வணக்கம்ங்க, நாங்க பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல XUV 500 போட்ட பாருங்க. 2 வருஷத்துக்கு முன்னே இந்த ஸ்கார்பியோ எடுத்துன்னு போன சப்ஸ்கிரைபர் தான் இவங்க. உங்க ஃபேமிலி தான் வந்து ஸ்கார்பியோ எடுத்துன்னு போனாங்க. ரெண்டாவது நம்மள்ட்ட XUV 500 எடுக்க போனாங்க. TN 10 AK 8557, black colour வண்டி போட்டேன்ல. மொத்தம் ஷாப் வீடியோ சனிக்கிழமை போட்டேங்க. சனிக்கிழமைல இருந்து இன்னைக்கு புதன்கிழமை ஆறு வண்டி கொடுத்துட்டேன். இந்த 4 நாள் 5 நாள்ல ஆறு வண்டி வியாபாரம் பண்ணேன். இருக்கத்தான் சொல்லுவோம். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் 2 வருஷத்துக்கு முன்ன ஸ்கார்பியோ எடுத்துன்னு போனாங்க, ஹவாக் இன்ஜின். அந்த ஸ்கார்பியோ வீடியோ கூட இதுல வரும் லாஸ்டா எண்டுல, அது சேர்த்து போடுறோம் பாருங்க. குடுக்குற பொருள் நம்ம சுத்தமா விடுறோம். 2 வருஷம் போது தேடி நம்மள்ட்ட வராங்க. திருவண்ணாமலை தான் எதுவும் போனதும் திருவண்ணாமலை தான், இப்போ திருவண்ணாமலை தான் போகுது. XUV 500 black colour போட்டேன்ல, கொடுத்துட்டேன். நிறைய வண்டி கொடுத்துட்டு இருக்கேன். இந்த புக் கொடுக்குறேன், அவரே கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்க.
வணக்கம் வியூவர்ஸ். அண்ணன் நல்லா பண்ணி கொடுத்தாரு. ஸ்கார்பியோ எடுத்துன்னு போனோம் 2 வருஷத்துக்கு முன்னாடி. நல்லா இருக்கு, இன்னமும் வச்சிருக்கோம். XUV 500 வந்து சூப்பரா இருக்கு. நான் நல்ல ட்ரையல்லாம் பார்த்து தான் கொடுத்தாரு. சூப்பரா இருக்கு வண்டி. அதுக்கு மேல சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. திருப்திங்களா? திருப்தியா இருக்கு நமக்கு ஃப்ரீயா.
திருப்தியாப்பா? இவர் சித்தப்பா வந்தாரு. நேத்து அட்வான்ஸ் கட்டினது இன்னைக்கு எடுத்தது. நேத்து பெரியப்பா சித்தப்பா?
சித்தப்பா சித்தப்பா.
சித்தப்பா வந்தாரு. சூப்பர் ஆளுங்க அவரு. 30 வருஷம் வண்டி எக்ஸ்பீரியன்ஸ். அவர் பார்த்தோன்னு சொல்லிட்டாரு அவ்வளவு கரெக்டா இருக்குன்னு. அவரே தான் ஸ்கார்பியோ எடுத்தது நம்மள்ட்ட. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நல்லபடியா வச்சுங்கப்பா. ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்டிப்பா.
பொறுப்பா வச்சுங்க வண்டி.
ரொம்ப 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 நன்றி.
சரிப்பா.
சரி.
கொடுக்குற பொருளை சுத்தமா விடணுங்க. XUV 500 கருப்பு போயிடுச்சு. அதே கூட ஒண்ணு சிங்கமே இருக்கு பாருங்க. 18 XUV 500. இன்னும் வீடியோ இது அப்டேட் பண்ணல, அப்டேட் கண்டிப்பா பண்றேன். வேற வண்டிகளாங்க ஆறு வண்டி கொடுத்துட்டேங்க. இந்த 4 நாள் ஆறு வண்டி வியாபாரம் போதாதாங்க. கடவுள், நம்ம போடுறதே 5 வண்டி 12 வண்டி தான். டக்கு டக்குன்னு வித்துறேன். 2 வருஷத்துக்கு முன்ன எடுத்தாங்க. இப்போ அந்த வீடியோ கனெக்ட் ஆகும் பாருங்க. இல்ல சேர்த்து போடுறேன், அதை காமிக்கிறேன் பாருங்க. 2 வருஷத்துக்கு முன்ன எடுத்தாங்க, மறுபடியும் என்கிட்ட வந்து எடுக்கிறாங்க பாருங்க. குடுக்குற பொருளை சுத்தமா விடுறேன். வீடியோ போயினே இருக்கு, வந்து பாருங்க. நிறைய வண்டி இருக்கு. இந்த ஈகோ கூட சரியா இருக்குங்க. சிங்கிள் ஓனர், சரியா இருக்கு. ஈகோ இருக்கு, ரிட்ஸ் இருக்கு, வென்டோ இருக்கு, எட்டியாஸ் இருக்கு, ஞானோ லோ பட்ஜெட்ல ஞானோ இருக்கு, இண்டிகா இருக்கு, XUV 500, Xylo, Ertiga, Indigo, Dzire, Vento, Ritz. முன்னாடி பின்னாடி நிக்கிற ஒரு மூணு வண்டி முடிஞ்சு நிக்குது. அதெல்லாம் முடிஞ்சிச்சு. மொத்தம் ஆறு வண்டிங்க. மூணு வண்டி டெலிவரி கொடுத்துட்டேன், மூணு வண்டி பின்னாடி நிக்குது. நம்ம நல்ல பொருள் கொடுக்குறேன், வாழ்க்கையில நல்லா இருக்கேன். என்ன கமெண்ட் பண்றவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தரமா கொடுப்போம், தரமா விற்போம், தரமா கொடுப்போங்க. வரீங்க. இந்த மாதிரி வண்டிங்க தாங்க நான் கொடுக்கறது. எப்படி இருக்கு பாருங்க. வீடியோ போடுறேன், விற்கிறேன், சொல்லி தாங்க போடுறேன். 4 நாள் 5 நாள்ல ஏழு வண்டி ஆறு வண்டி வித்துருவேன்ற அதே மாதிரி விற்கிறேன் பாருங்க. நம்ம கொடுக்கறது சுத்தமா. இந்த வண்டி வேற மாதிரி இருக்கு பாருங்க. சரியா இருக்குங்களா? ஒரு நல்ல வண்டி, குவாலிட்டியான வண்டி. டயர்ல இருந்து பாடியில இருந்து கம்பெனி சர்வீஸ் வந்திருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. நம்ம எப்பவுமே நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்போம். நல்லா இல்லைன்னா என்னைக்குமே வண்டி தர மாட்டேங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா விடுவோங்க. இந்த வண்டி கிளம்பும்போது வந்து பாருங்க, நேர்ல வந்து பாருங்க. ஆறு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன்.
போட்டேன் போட்டோன்னே டப்பு டப்புன்னு விற்போங்க. எப்பவுமே நாங்க போட்டோன்னு வித்துருவோம். டபுள் சைலன்சர் இந்த வண்டிக்கு. புகைய கிகைய எதுவுமே தள்ளாது. அந்த பேச்சுக்கு இங்க இடம் இல்லை. தரமா கொடுப்போம். தரம் இல்லைன்னா யாருக்குமே வண்டி தர மாட்டேங்க. என் ஓனர்ஸ் கேட்டா எப்படி இருக்கணுமோ அது மாதிரி தான் எடுத்து என் மக்களுக்கு கொடுப்பேன். எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேங்க. இந்த வண்டியை ரொம்ப ரேட்டை குறைச்சி போட போறேங்க. இந்த மாதிரி வண்டி விற்கிறவங்களாம் ஷாக் ஆயிடணும். ரொம்ப குறைச்சி கொடுக்க போறேன். எல்லாத்துக்கும் வீடியோ போடுறேன். ரொம்ப கம்மிக்கு பேசி வச்சிருக்கேன். நல்ல வண்டி இதுவும் அப்டேட் பண்றேன். வாங்க, நேரில் வாங்க. நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்பேன். நல்லா இல்லைனா வண்டி கொடுக்க மாட்டேன். நிறைய வண்டி இருக்கு. இந்த இண்டிகோ கூட சுத்தமா இருக்குங்க. பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கு எல்லாமே இருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் நம்ம தர மாட்டோம். என்னைக்குமே வியாபாரம் பண்ண மாட்டேன். எனக்கு அந்த தொழில பிடிக்காதுங்க. நல்ல பொருள் மட்டும் தாங்க வியாபாரமே. இந்த வண்டி கிளம்புதுங்க. 2 வருஷத்துக்கு முன்ன கொடுத்தேன். தேடி வராங்க பாருங்க. நல்ல பொருள் கொடுத்தாலும் 2 வருஷம் பத்தி என்கிட்ட வந்து வண்டி எடுக்கிறாங்க. ஆனா அவர் எட்டம்பா 2 வருஷம் வண்டி செலவு வச்சுப்பா, அவர்கிட்ட வானாப்பான்னு தானே சொல்லுவாங்க. நல்லா இல்லைனா நல்ல பொருள் கொடுக்குறாங்க. மறுபடியும் 2 வருஷம் பத்தி என்கிட்ட வராங்க. அந்த வண்டியும் வீட்டுல இருக்கு. இன்னொரு வண்டி எடுத்து போறாங்க. பிசினஸ் பண்றாங்க இங்க. அதனால அவர் புள்ள எடுத்து போறாரு. அப்பா அந்த வண்டி எடுத்தது, பையனுக்கு இந்த வண்டி சரியா இருந்துச்சு. இதை கிளம்புதுங்க. சரிப்பா, போயிட்டாங்க. நல்லபடியா போயிட்டாங்க. தந்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. எப்படி இருக்கு பாருங்க. மேல லைட்ல இருந்து எல்லாமே ஒர்க்கிங்க. சுத்தமா இருக்க வண்டி. அடே இன்ஜின் நாய்ஸே இல்லைங்க. வேற மாதிரி இந்த வண்டி, வேற மாதிரி வேற மாதிரி தாங்க இருக்கும். இந்த XUV 500 பாருங்க. அதோட ஹைட் அன்னைக்குங்க. இது லேட்டஸ்ட்னால ஹைட் இருக்கும் வண்டி. வண்டி ஹைட்டா இருக்கும். நேர்ல வந்து பாருங்க. குடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். இப்போ அது 2 வருஷத்துக்கு முன்ன கொடுத்த வண்டியும் இதுல சேர்ந்து வரும். அதுவும் பாருங்க. இருக்கிறது உண்மையா தான் நம்ம சொல்லுவோம். பொய் சொல்றது நம்மளுக்கு பிடிக்காது. கிளம்பிச்சு. நல்லா சூப்பரா இருந்துச்சு. இந்த கடைக்கே ஒரு கலையா இருந்துச்சுங்க. கருப்புனாலும் கருப்புல ஒரு கலைன்னுவாங்க. அந்த கலையை அந்த வண்டியில நான் பார்த்தேன். அவ்வளவு கலையா இருந்துச்சு. கிளம்பிச்சு. வாங்க, நேர்ல வாங்க. இதை பாருங்க. வண்டியே மூஞ்சே ஹைட்டா இருக்கும். பேஸ் நல்ல ஹைட்ல இருக்கும் வண்டி. லக்ஸரி வண்டி. லோ பட்ஜெட்டுக்கு உடச்சு வாங்கி தராங்க. 10 ரூபாய் வச்சு வாங்கி தராங்க. நேர்ல வாங்க. இன்னமும் ரேட் என்ன பண்ணணுமோ பண்ணி தரேன். வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப வண்டி. குடுக்குற பொருள் சுத்தமா இருப்போம். சுத்தம்லாம் வண்டி தர மாட்டேங்க.
பேசுறோம்.
சொன்னாங்களே, நானு என்கிட்ட எடுத்தவர் தான். 2 வருஷத்துக்கு முன்ன வந்தவர். அவர் அப்பா தான். அவங்க தான் எடுத்தது. இப்ப அவர் பையன் எடுத்திருக்காரு.
ஃபேமிலி எல்லாம் அவங்க அண்ணன் தம்பிங்க எல்லாம் ஒன்னா இருக்கிறது. ஒரு கண்ணமங்கலம், அவர் திருவண்ணாமலை, திருவண்ணாமலை இருந்து வண்டி எடுக்கிறாங்க. 87 97 வண்டி போட்டாங்களே, வண்டி சோல்ட் ஆயிடுச்சு, பக்காவா இருந்துச்சுங்க.
23ல வண்டி கொடுத்துருக்குங்க.
ஆனா இப்ப ஸ்கார்பியோ எனக்கு இல்ல.
இன்னைக்கு என்ன 25 6, 2 வருஷம் ஆகுதுங்க.
நிறைய பேர் ஒயிட் கலர் ஸ்கார்பியோ கேட்டீங்க, இதை பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா அட்வான்ஸ் கட்டிட்டு போயிட்டாங்க.
2 வருஷம் பொறுத்து என்கிட்ட மறுபடியும் வண்டி வாங்குறாங்க.
அதனால தான் நாங்க வேற யாருக்கும் தரல. ஏன்னா கொடுக்காதவங்க நிறைய பேர் பாத்தீங்க, கஷ்டப்படுவீங்க. இப்ப நம்ம கேட்டு ஒரு கொடுக்கல, வேற ஆள் கொடுத்துட்டாங்களா அப்படிலாம் இல்ல. இவர் வந்து காசு கட்டிட்டோமா நம்ம வேற ஆள்.
2 வருஷம் பொறுத்து என்கிட்ட வந்து எடுக்கிறாங்க பாருங்க. நம்ம அவங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்குறோம் நம்ம. அதனாலதான் என்ன தேடி வராங்க. நேர்ல வாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். நம்பி வாங்க. நல்ல வண்டி எடுத்துப்பாங்க. நன்றிங்க, நன்றி, நன்றிங்க.